அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். உலகெல்லாம் போற்ற ஒளி ஒளிவாக விளங்கும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் திருவருளையும் அவரின் பரிபூர்ண அருளை பெற்ற சர்க்குரு சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் குருவருளையும் மனமொழி மெய்யால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். இவ்வுலகத்தில் மனித பிறப்பை பெற்றுக்கொண்டவர்கள் இப்பிறப்பினால் அடையத்தக்க ஆன்ம லாபத்தை காலம் உள்ளபோது அறிந்து அடைய வேண்டும். ஆன்ம லாபம் என்பது எவ்வித ஆதாரமில்லாத ஏழைகள் பசியை போக்கித்தான் பெற வேண்டும். இது சர்க்குரு வாக்கு, அருட்பெருஞ்சோதி இறைவனின் வாக்கு. நாம் செய்த செயலின் நுழைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணினாலே எல்லாம் செயல்கூடும். நாற்பத்தி ஒம்பது இறைவனை ஏத்தும் இன்பத்தில் நாலாவது பாடலில் கருத்தனே எனது கருத்தினுக்கு எசைந்த கணவனே கணவனே என்கோ, ஒருத்தனே எல்லாம் உடைய நாயகனே ஒரு தனி பெரியனே என்கோ, திருத்தனே எனது செல்வமே எல்லாம் செய்யவல்ல சித்தனே என்கோ, நிறுத்தனே எனக்கு பொருத்தனே என் கோ நிறை அருஜோதி நின்தனையே என இப்பாடலை சர்க்குரு பதிவு செய்கின்றார்கள். ஒரு தனி பெரியனே என்கோ, நாயகன் அவர்தான் முதன் முதன்மையானவர். உலகம் தோன்றியது முதல் பெரியவர், முதன்மையானவர். மனம் கடந்த வெளி சிவம் அன்று அவர் ஏகர், அதாவது பிரம்மா விஷ்ணு ருத்ரன் மகேஸ்வரன் சதாசிவன். ஆனால் பன்னிரெண்டு நாலு ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஒன்று எழுபத்தி ஒன்றுக்கு பின் ஆன்மா கடந்த நிலை, அதாவது ஒளி அருட்பெருஞ்சோதி, இவர்தான் ஏகர், மற்றவர் யாவரும் அநேகர். காரணம், அன்பே சிவம் என்பது ஆண்டவனை மட்டும் ஆண்டவனிடத்து மட்டும் அன்பு செய்து அவர்கள் பெற்ற நிலை. கருணையே சிவம் என்பது உயிர்கள் பால் தயவும் ஆண்டவரிடத்து அன்பும் வைத்து பெற்றது. காரணம், நமக்கு முதற் சாதனம் கருணையானதினாலே என்கின்றார் சைவு சர்க்குரு.
கருணை, தயவு, இரக்கம் என்பதெல்லாம் ஒரே பொருளையே குறிக்கும். தா என்ற மெய்யெழுத்து ஏழில் யா என்னும் பத்தாம் நிலையாகிய பகரோடிய குழியில் உயிரில் உள்ளது. இந்த தயவு என்னும் எண்ணம் செயல்படணும். செயல்படாமல் மகாமந்திரம் விளங்காது. அருட்பெருஞ்சோதி இயற்கை உண்மை, அருட்பெருஞ்சோதி இயற்கை விளக்கம். இது எங்கே கருணை இயற்கையில் உள்ளன அங்கே விளங்கும். யாரே எனினும் இறங்குகின்றார்க்கு தன்னுடைய அருட்செல்வம் வழங்கும். செயல்தான் தனிப்பெரும் கருணையாக உள்ளது. இந்த உண்மையை அறிய எவ்வித ஆதாரமில்லாத ஏழைகள் பசியை போக்கி அந்த ஆன்மாவுக்கு விளக்கம் நாம் உண்டு பண்ண உண்டு பண்ண நம்முள் விளக்கம் நாம் பெறுவோம். இதனை சர்க்குரு விளக்கத்தை கொண்டு விளக்கத்தை பெற வேண்டும் என்பார். உண்மையாகிய ஆன்ம ஒளி விளக்கமாகிய தயவு ஒளியும் சேரும்போது பேரின்பமாகிய அருள் ஒளி கூடும். இவ்வாறாக எல்லா உயிரும் இன்பமடைதற் பொருட்டு இயற்கை விளக்க நிறைவாகி உள்ள ஒரு சித்த சுவானுவ ஞான சபையில் இயற்கை உண்மை நிறைவாகிய திருவுருவை தரித்து இயற்கை இன்ப நிறைவாகிய சிவானந்த ஒருமை திருநடம் புரிகின்றார். எல்லாமல்ல தனித்தலைமை பதிமிருதியாகிய அருட்பெருஞ்சுதிரைவர். இவர்தான் இப்ப ஏகன். இவரை எட்டி பிடித்து கண்டு கனிந்து கலந்து கூறுகிறார். ஏகா அநேகா என்று ஏத்திடும் மறைக்கே எட்டாத நிலையே நான் எட்டிய புன் மலையே என்கின்றார். அதனால்தான் சர்க்குரு ஒரு தனி பெரியன் என் கோ என்கின்றார். திருத்தனே எனது செல்வமே. திருத்தனே திருத்துதல். ஆசிரியர் மாணவரின் பரீட்சை பேப்பரை திருத்துவார். இவர் எல்லா உயிரும் இன்பமாக வாழ அகத்தே கருத்து புறத்தே வெளுத்திருந்த உலகர் அனைவரையும் சகத்தே திருத்தி சன்மார்க்க சங்கத்தை அடைவித்து இகத்தே பரத்தை பெற்று மகிழ்வதற்கென்று இறைவனால் வருவிக்க உற்றேன், அருளை பெற்றேன் என்றார். அப்படி அருளை பெற்றவர் முன்பு உள்ள முன்பு உள்ள நிலைகளில் எதிலும் உண்மை கூறவில்லை என்று தெளிவாக கூறுகிறார். தெய்வங்கள் பல பல சிந்தை செய்வாரும், சேர்கதி பல பல செப்புகின்றாரும், பொய் வந்த கலைபல புகன்றிடுவாரும், பொய்ச்சமய ஆதியை மெச்சுகின்றாரும், மெய் வந்த திருவருள் விளக்கம் ஒன்றில்லர், மேல் விளைவு அறிகிறார், வீண் கழிக்கின்றார், எய் வந்த துன்பம் ஒழித்து அவருக்கு அறிவு அருள்வீர் என்னை பள்ளி எழுப்பி மெய்யின்பம் தந்தீரே எனவும், காவிரி கங்கையிலே நூறு முறை மூழ்கியும் கணக்கற்ற திருக்கோயில்கள் கால்தேய சுற்றியும் வெங்கொடிய நோன்பேற்று உடலை வருத்தியும் வேதங்கள் கூறுகின்ற யாகங்கள் பல செய்தும் பங்கமில்லா வேதியர்கள் பணத்தை அள்ளி தந்தும் பசுவதின் கழிவை உண்டும் அதனை பூசித்தும் தங்கள் உயிர் மோட்சத்தை அடைவதற்கே முயலுமானால் தயவினால் சத்தியமாய் முத்தி அடைய மாட்டார் என்கின்றார். மேலும் நாலாயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி ஆறாவது பாடலில் பன்னெறி சமயங்கள் மதங்கள் நின்றிடும் ஒரு பவநெறி இதுவரை பரவியது. அதனால் செந்நெறி அறிந்தினர். இறந்து இறந்து உலகோர் சிறு இருள் அடைந்தனர். ஆதலின் இனி நீ புன்னெறி தவிர்த்தொரு பொதுநெறி எனும் வான் புத்தமுது அருள்கின்ற சுத்த சன்மார்க்க தன்னெறி செலுத்துக என்ற என் அரசே தனிநடராஜ சர்க்குணு மணியே என்கின்றார். இவை யாவும் திருத்தி இன்னும் வீண் போகாதபடி விரைந்தே புனிதமொரு சுத்த சன்மார்க்க நெறி காட்டி மெய்ப்பொருளினை உணர்த்தி எல்லாம் ஏறுற்ற சுகநிலை அடைந்திட புருதி நீ என் பிள்ளை ஆதனால் இவ்வேளை இட்டனம் மனதில் வேறொன்று எண்ணற்க என்ற குருவே என்கின்றார். ஆக உலக உயிர்கள் யாவும் இன்பமாக வாழ துன்பமில்லா இயலாகிய அருள் ஏழை வழங்கி அதன்படி நீ செயல்பட்டு எண்ணியாது யாவும் பெற சர்க்குரு என்றும் உலகினில் உயிர்களுக்கொரும் இடையூற்றை விளக்கி நீ அடைந்து விளக்கி மகிழ்க என்ற செயல்பாட்டு கொண்டு உள்ள பெரிய செல்வம் அருட்செல்வம் அருட்பிரகாச வள்ளலிடம் உள்ளது. எல்லாம் செய்ய வல்ல சித்தனே என்கோ. சித்து என்பது சத்துடன் இணைக்கும் செயல்பாடு, ஆற்றல். முன்பு விந்து ஒளி சத்து, நாதம் ஒளி சித்து, மந்திரம் இறைவனிடம் அன்பு மட்டும். ஒளியும் ஒளியும் தவத்தியால் கூட்டியதால் அஷ்டமா சித்து. ஆனால் இன்று சத்து அருட்பெருஞ்சோதி பேரொளி பேரறிவு, சித்து தனிப்பெரும் கருணை, சத்து ஆன்ம சிற்றணு ஒளி, சித்து தயவால் எல்லா உயிரும் இன்பமாக வாழ தரத்திற்கு தக்கவாறு பசி நீக்குதல் செயல், பசி நீக்கும் செயல்பாடு செய்தல். ஆக இந்த ஒளியுடன் இந்த செயல்பாட்டை கூட்டும்போது ஆற்றல் அதிகமாகிறது. அதாவது கர்ம சித்தி, யோக சித்தி, ஞான சித்தி மற்றும் ஆடூர் சித்திகள் அறுபத்தி நான்கு கோடியும், கூட்டூறு சித்திகள் கோடி பல் கோடியும், ஆடூறு சித்திகள் அனந்த கோடிகளும் இவ்வளவும் தவமே புரிகின்றார் எல்லாரும் காண தயவால் அழைக்கின்றேன் தோழி என்கின்றார். ஆக தயவினால் தயாவண்ணமாகி பெறுவது.
நிறுத்தனே எனக்கு பொருத்தனே என்கோ. நிறுத்தன் நடிப்பவன். நடிப்பு என்பது ஆடல் பாடல் புரிபவர், கூத்து ஆடுபவர். முன்பு சிதம்பரத்தில் நடராஜராக திருக்கூத்து தில்லை அம்பலத்தில் ஆடியவர் சிற்சபாநாதர், சபாநாயகர், சிவகாமி தாயார். மனதை வென்று கா வென்றவர் காண்பது. இருபத்தி ஒன்றாயிரத்தி ஐநூறு மூச்சுக்காற்றை வென்று வென்றதின் அடையாளமாக இருபத்தி ஒன்றாயிரத்தி அறநூறு தங்கோட்டுடன் கூடிய சிற்சபையில் திருச்சிற்றம்பலத்தில் அந்த நடராஜ பெருமான் வீற்றிருக்கிறார். அவர்கள் கேட்டது தசநாதம் நாதம். இந்நிலை முத்தி நிலை, சித்தி நிலை. ஆனால் இன்று அருட்பெருஞ்சுதரத்தில் பரமகாசத்தில் தனிநடம் புரிகிறார். அவரே எல்லா உயிரிலும் ஆன்ம சிற்றணு ஒளிக்குள் ஒளியாக இருந்து பொதுநடம் புரிகின்றார். இதனை அகவலிலே உயிருள் யாம் எம்முள் உயிர் உணர்ந்து மனமாகிய இருபத்தி ஒன்றாயிரத்தி அறநூறு மூச்சு காற்று எண்ணம் இரும்பு போன்று கடினமானது. அதை தயவால் உருக்கி உயிருணர்வு பெற்று அருள் அனுபவமாகி ஆன்மா நெகிழ நெகிழ இறை அனுபவம் பொருந்தும். பிற உயிருக்காக நெகிழ நெகிழ அது தானாக பொருந்தும். இவ்விடத்தை தான் சர்க்குரு சமரச சுத்த சத்திய சமரச சுத்த சன்மார்க்க சத்திய ஞான சபையில் வெளியிருந்து கண்ணால் காண்பார் உலகியலார் போய்விடுவார். உள்ளே போக இந்திரியமாகிய கண் கண்ணிற்கு அணிகலம் ஆகிய கண்ணோட்டம் பெற்றால் கல்லாய மனம் கரையும். மனம் இரும்பு போன்ற வலிமையானவை. எனவே இருபத்தி ஒன்றாயிரத்தி அறநூறு இரும்பு இரட்டை வட இரும்பு சங்கிலி சத்திய ஞானாவை சுற்றி போடப்பட்டுள்ளது. மூணும் கரைந்து கரைந்து நிலையாமை உணர்ந்து வெறுப்பு வெறுப்பற்று ஜீவனில் பயணிக்கும். இது வேல்கம்பி சுற்று. ஜீவன் ஜீவன் நிலை. இந்நிலை அடைகின்ற போது அரைவட்ட வடிவு சுவர் தாண்டி உள்ளே போகலாம். அந்த சுற்று சத்தியஞான சபையில் பதினாறு ஜன்னல் எட்டு கதவுடன் உள்ள தாய்ச்சுவர் சுற்று. இப்போது ஆன்மா நெகிழ்ந்து நெகிழ்ந்து அருட்பெருஞ்சோதி ஆண்டவரிட அன்பும் உயிர்கள் பாலும் தயவும் கொண்டு செயல்பட செயல்பட அப்போது அருட்பெருஞ்சோதி அனுபவம் தன்னையே தனக்கு தந்தருள் ஒளியால் நம்மை வேதிக்கும். இப்படிதான் பொருந்தனும். நிறை அருட்பெருஞ்சோதி நின்றனையே சர்க்குரு தயவினால் தயாவண்ணமானதனால் இரண் நிலையென எம்முமேல் நிலையில் பூரணசுகமாய் பொருந்துவிட்டார். நாமும் தயவினால் அந்நிலையை அடையலாம். தயாவண்ணம் ஆக வேண்டும். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லாவிரதம் குலையமெல்லாம் ஓங்க. நல்லோர் நினைத்த நலம் பெறுக. எல்லோரும் வாழ்கை செய்யும். திரு அருட்பிரகாச சர்க்குருநாதர் திருவடிகளே அபயம் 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 அபயம். திருச்சிற்றம்பலம்.